Tulsi Vivah என்பது தீபாவளிக்குப் பிறகு நடைபெறும் மிகப் புனிதமான நாள் ஆகும். இந்த நாளில் Tulsi Devi யும் விஷ்ணுவும் கல்யாணம் ஆகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. இதை வீட்டில் செய்வது மகாலட்சுமி அருளைப் பெற சிறந்த வாய்ப்பாக கருதப்படுகிறது. அந்த நாளில் மூன்று முக்கிய காரியங்களை செய்ய வேண்டியது அவசியம். முதல், துளசி செடியை அலங்கரித்து மணப்பெண்ணாக அழகுபடுத்த வேண்டும். அதற்கு மஞ்சள், குங்குமம், மாலை, சேலை போன்றவற்றை அணிவிக்கலாம். இதனால் Tulsi Devi யின் ஆனந்தம் அதிகரித்து வீட்டில் செல்வம் பெருகும். இரண்டாவது, துளசி திருமணத்தில் தீபம் ஏற்றி விஷ்ணு சக்தியுடன் பூஜை செய்ய வேண்டும். இதன் மூலம் தம்பதியருக்குள் அன்பு, அமைதி மற்றும் நல்வாழ்வு நிலைக்கும். மூன்றாவது, துளசி திருமண நெய்வேத்தியமாக இனிப்பு அல்லது வெண்கல நெய்யுடன் ஆன அரிசி உணவுகளை சமர்ப்பிக்க வேண்டும். இதனால் வீட்டில் நன்மைகள் உண்டாகி மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். இந்த மூன்று காரியங்களையும் மனமாரச் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், அமைதி, ஆனந்தம் ஆகியவை நிரம்பும். Tulsi Vivah நாளை உண்மையிலேயே ஒரு அதிர்ஷ்ட நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள்.